வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இந்த எங்கேயோ கேட்ட குரல்னு ஒரு படம் இருக்கும்ல, அந்த மாதிரி என் அட்மின் போட்டார் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். ஒரு வீடியோ போட்டார், டெலீட் பண்ணார், திரும்ப போட்டுட்டு டெலீட் பண்ணிட்டாரு. ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு பேசியிருக்க ஒரு வீடியோ. அவர் ஏன் போட்டார், எதுக்கு டெலீட் பண்ணாருன்னு தெரியல. இப்போ அட்மினை கேட்கணுங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. இப்போ விசிகாவினுடைய நடவடிக்கை என்னவா தான் சார் இருக்கு?
திருமாவளவன் வந்து எப்படின்னா அரசியலில் மிகப்பெரிய ஒரு குழம்பி போயிருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அவர் ஆரம்பத்தை எப்படி அரசியலுக்கு வந்தார், மதுரையில் முதல் கொடி ஏற்றினார் வந்தார்ன்ற காலகட்டத்தில் அவருடைய நோக்கங்கள் வேறு, செயல்பாடுகள் வேறையாக இருந்தது. இப்போ காலப்போக்கில் அது வளர்ச்சி அடையும். ஒரு கட்சி வளர்ந்து வளர்ந்து வந்திருக்கு. வந்து 2 MP 4 MLA அப்படின்ற ரேஞ்சில் வளர்ந்துருக்கே தவிர இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகணும், பணப்பேரம் எப்படி பேசணும், ஏன்னா அப்படின்றது அவர் கட்சி தொண்டர்களுக்கு தெரிஞ்ச அளவு கூட திருமாவளவனுக்கு தெரியாது. ஏன்னா பணத்தை டீல் பண்ண தெரியாது. இந்த இவர் ஒத்த வயதில் உள்ளவர் தான் அன்புமணி ராமதாஸ். இன்றைக்கி எத்தனாயிரம் கோடி வச்சுருக்காரு. அது ஏன் இவருக்கு வரலை, இவர் ஏன் அந்த முயற்சி எடுக்கலை, முன்னெடுக்கலை அப்படின்னா இவருக்கு அந்த நாலேஜ் கிடையாது. ஆட்டையை போடுறது, பணம் சம்பாதிக்கிறது, ஏமாற்றி பணம் பறிக்கிறது, கூட்டணியில் சேர்றேன்னு ஏமாத்துறது இதெல்லாம் கிடையாது. அப்போ நமக்கு தெரியாத வேலையில் நம்ம இறங்கக்கூடாது. இதுதான் திருமாவளவனோட பெரிய மைனஸ். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சியில் பங்கு இதெல்லாம் கேட்குறது தான் எல்லாரும். ஆனால் எந்த நேரத்தில் எதில் கேட்கணும்னு இருக்கணும். இதை கேட்டால் துணிச்சலாக கேட்கணும். ஆனால் இதில் எதுலேயுமே குழப்பி விட்டுருவார். அதோட விளைவு தான் இன்னைக்கு. நீங்கள் வந்து திமுக விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லி போனார். போய் என்ன ஆச்சு நிலைமை? அந்த தமிழ் குருவியை கூட்டு போய் ஒரு குருவியை நம்பி போய் கூடாரமே கலகலத்து போச்சு, கூட செதஞ்சு போச்சு. வைகோ அரசியல் காலி. தமிழ் குருவியை நம்பி போய் வைகோ ஆனால் அரசியல் அனாதை ஆகிட்டார். விஜயகாந்த் ஒன்றும் இல்லாமல் போய் கடைசியில் உடல்நலம் குன்றி இறந்தே போயிட்டார். திருமாவளவன் நாசக்காடு ஆகிட்டார். கம்யூனிஸ்டுகள் 2 கம்யூனிஸ்ட்டுமே வந்து அங்கீகாரத்தை இழந்து எல்லாம் போயிட்டாங்க.
ரெண்டு பேரும்
ஏதாவது சேருவாரோட சேராத செருப்படி பூசை வாங்காத நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதாவது சேராதவரோட போய் சேராத அப்படின்ற மாதிரி சாமா பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கூட்டமைப்பை ஒரு ட்ரை தான் அது. ட்ரை பண்ணி பார்த்தாங்க, மக்கள் தூக்கி போட்டாங்க. தூக்கி போட்டோன்னே பேசாமல் திருப்பி வந்து இது மாதிரி ஏதாவது என்னென்னா, இந்த சேது படத்தோட கடைசி கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா, தேடி வருவான், கடைசியில் காதல்னு சொல்லி தேடி வந்து பார்த்தா அவளே செத்துருவான். அப்போ நம்ம இனி வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி அதே மெண்டல் ஆஸ்பத்திரி வண்டியில் ஏறி போயிடுவான். அந்த நிலைமையில தான் விசிகா இருந்தது. ஏன்னா எங்கேயோ போய் அடி வாங்கிட்டு கடைசியில் அதே வண்டியில் ஏறி திருப்பி திமுகவில் வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ திருப்பி இப்போ என்ன நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குற அளவுக்கு எவன் தருவான்?
புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு கடை பேசிக் இதெல்லாம், ஒரு கடை ஆரம்பிக்கிறதுக்கு 5 லட்ச ரூபா ஆகும். ஒருத்தர் ஒரு 3.5 லட்ச ரூபா வச்சுருக்கான் அப்படின்னா இன்னொருத்தனை பார்ட்னராக சேர்வாயா, பங்காளியாக சேர்ந்துக்க, உனக்கு ஷேர் தரேன்னு சொல்லலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் என்ன பண்ணுறான்னா, நீ 3.5 லட்சம் கொடு, உனக்கு வட்டி வேணால் 10% தரேன், ஆனால் உன்னை ஷேரில் சேர்த்துக்க மாட்டேன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. சாதாரண கடை வச்சுருக்கவனே அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தனை பார்ட்னராக சேர்க்க மாட்டான். ஆனால் 5 லட்ச ரூபா தொழிலுக்கு 2 லட்ச ரூபா தான் இருக்குன்னா 3 லட்ச ரூபாய்க்கு ஒருத்தனை பார்ட்னராக சேர்ப்பான். இதுதானே இயற்கை.
கரெக்ட்.
அப்போ வந்து ஒருத்தன் 5 லட்ச ரூபாய்க்கு 10 லட்ச ரூபா வச்சுருக்கான்னா அவன் எவனையும் கடைக்குள்ளேயே விட மாட்டானே. புரியுதா உங்களுக்கு? சரியா? ஸோ வேணால் இப்போ டீலிங்க்கு வேணால் இது பண்ணுவான். சரி, பால் பாக்கெட் போடுறீங்களா, போடுங்க, உங்களோட நான் ஆர்டர் தரேன், அந்த அளவில் தான் வச்சுருப்பாங்க. அந்த நிலமையில தான் பால் பாக்கெட் போடுற கடைக்கு பால் பாக்கெட் போடுற நிலமையில தான் பாமகவும் இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது, எல்லாமே அப்படி தான் வச்சுருக்காங்க பெரிய கட்சியெலாம். வர்றியா வந்து பால் பாக்கெட்டு போடு, டீலிங் வச்சுக்குவோம், டெய்லி ஒரு 200 பாக்கெட்டு போடு, காசு வாங்கிட்டு போயிடுச்சு சாயந்தரம். ஆனால் இப்படி தான் வச்சுருக்காங்க தவிர கடையிலலாம் எவனும் பங்கு கொடுக்க மாட்டேன். இதென்ன பங்கு ஆட்டோவா, ஷேர் ஆட்டோவா? அந்த வரி வச்சன முதல்ல ஏறவன் கடைசியில் ஏறவனுக்கு காசு கொடுக்குற மாதிரியா? அது கிடையாது. ஸோ அப்போ வந்து ஆசை இருக்கலாம் உங்களுக்கு, அதுக்குள்ள சக்தியும் அதுக்கான அரசியல் காய் நகர்த்தல்களும் இருக்கணும்ல. புரியுதா உங்களுக்கு? இதே வந்து சந்திரசேகர்னு ஒருத்தர் இருந்தான். அவன் சொல்ல முன்னாள் பிரதமர், 6 மாதம் பிரதமராக இருந்துட்டான், 3 மாதமாக 4 மாதமாக இருந்தான். ஒரே எம்பி தான் அவன்.
அவர் கட்சியிலே
சந்திரசேகர் ஒரு ஆள் தான் எம்பி, 25 வருடங்களாக எம்பியாக இருந்தாலும் டெல்லி பக்கத்தில், சரியா இருந்துட்டு ஒரு மாபெரும் தலைவன்ற மாதிரி அவனை ஃபோக்கஸ் பண்ணி பக்கா பிராமணன். ஏன்னா அவன் பண்ண லாபி என்னன்னா சிங்கிள் எம்பியாக இருந்து ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் ஆனான், ஒரே எம்பி. ஸோ அந்த மாதிரியான வழிமுறைகளை நீங்கள் கையாள்வீங்களா? இல்லை.
இப்போ கிட்டத்தட்ட ரணிலுக்கு அப்படி தானே வந்தது.
ரணில் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த ரணிலை வந்து கூப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் சக்தியை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பானை சின்னத்துலேயும் நிற்க வேணாம், பூனை சின்னத்துலேயும் நிற்க வேணாம், உங்கள் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வருவாங்க.
அங்கே
அதுவும் இல்லை, அந்த மாதிரி அரசியல் முன்னெடுப்பும் கிடையாது, அதுக்கான காய்நகத்திலும் கிடையாது. இந்த கூட்டணிக்குள்ளேயே திமுக அதிமுக கூட்டணிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எனக்கு ஷேர் கொடுன்னு பங்கு ஆட்டவாது ஷேர் தர்றது தரமாட்டாங்க. அது எதுக்கு அப்பப்போ அவர் இது பண்ணுறாருன்னு தெரியல. பேரம் பேசவும் தெரியாது. உண்மையில அவர் நல்லா மனுஷன் திருமாவளவன் பொறுத்தளவுக்கு அவருக்கு பேரம் பேசவும் தெரியாது. பேரம் பேசி காய் நகர்த்தி ஒருத்தனை மிரட்டி உருட்டி அந்த இதுவும் தெரியாது. அரசியல் காய் நகர்த்தலில் அவர் வந்து ஒன்றுமே கிடையாது. திமுக வந்து பெரிய அண்ணன் மாதிரி பழைய சிவாஜி படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, ரங்காராவ் படத்தில் ஒன்று சொத்து பிரிப்பாங்க, அப்படியே தம்பி கதறி அழுவான், அண்ணா வேணாம், உன் சொத்தே வேணாம், உன் கூட நான் வாழ்ந்தாலே போதும் அண்ணே, நான் வந்து இந்த ஓரத்தில் படுத்துக்கிறேன், நீ என்ன வார்த்தையை சொல்லிட்ட, நான் பணம் கேட்டேனா, எதுக்காக எனக்கு சொத்தை பிரிக்கிற நீ, அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் திறமையும் கிடையாதுண்ணே, எனக்கு 3 வேளை சோத்தை போடு ஓரத்தில் படுத்துறேன் அப்படின்னு பயங்கரமாக அந்த அண்ணன் தம்பி டைலாக் பயங்கரமாக இருக்கும்.
முத்துக்கு முத்தா
அந்த நிலைமையில தான் திரும்ப இருக்காது. புரியுதா? பெரிய அண்ணனான திமுகவோ இல்லை சித்தப்பாவான அதிமுகவோ இவங்களோட தான் ட்ராவல் பண்ண முடியுமே தவிர அவங்ககிட்ட நீங்கள் அவங்க பங்கு பிரித்து தரப்போகிறதும் கிடையாது, நீ கேட்டாலும் அது கிடைக்க போகிறதும் கிடையாது. அது எதுக்கு தேவையில்லாத இந்த முரண்டு அரசியலை பண்ணணும்? இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு தனியாக நில்லுங்க, எதாவது பண்ண பாருங்கள். இல்லை அன்புமணிகிட்ட போய் 6 மாதம் கிளாஸ் அட்டன் பண்ணுங்கள், எப்படி பணம் சம்பாதிப்பது எப்படி. இந்த இதில் புக்கு கோடீஸ்வரனாவது ஒரு 80s 90s என்னென்னா புக்கு போடுவாங்க, கோடீஸ்வரன் ஆகுது எப்படின்னு போட்டால் அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். அந்த புக்கை 100 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வாங்குவாங்க, ஒரு லட்சம் புஸ்தகம் விற்றுருவான், அவன் சம்பாரிச்சு போயிடுவான். வாங்குறவன் இதை படித்தா அவன் ஒன்றுமே ஆக முடியாது. அந்த கதையில் தான் வந்து அப்படின்னாலும் போய் நீ இது இவர்கிட்ட கிளாஸ் எடுங்க. ஐயா ராமதாஸ் உங்கள் ஊருக்காரர் தான், பக்கத்து ஊருக்காரர் சிதம்பரம், அவரால் அவர் பையன்ட்டு எடுங்க, கொஞ்சம் கற்றுக்கிட்டு வாங்க எப்படி சம்பாதிக்கிறதுன்னு. அதையும் செய்ய மாட்டீங்க. இல்லை சொந்தமாகவும் அரசியல் நடத்தினாலும் ஏமாந்துருவீங்க. இல்லை சித்தப்பாட்ட பெரியப்பாட்டே போய் சொத்தை பிரித்து கொடுன்னு கேட்டீங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? அவங்க பெரிய பண்ண முதலாளி திமுகவா எப்படி கொடு? இருந்தேன்னா உனக்கு நல்ல சோறு போடுறோம், வண்டி எடுத்துகிட்டு போ, கடை கடைக்கு போனால் வண்டியை வச்சுக்கோ, செலவுக்கு காலேஜில் படிக்கிறியா பேண்ட்டு சட்டை எடுத்துடுறோம், அவ்வளோதான் பண்ணுவாங்க. சொத்தெல்லாம் தர மாட்டாங்க. அது எந்த காலத்தில் நடக்கும்?
இல்லை, இப்போ இது நடந்துகிட்டு இருக்கும்போது இவர் திமுக கூட்டணியில் இன்னைக்கு டேட்டுக்கு இருக்கிறாரு, கூட்டணி ஆட்சின்னு பேசிட்டு இருக்கும்போது ஜெயக்குமார் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்தால் ஆட்சியில் பங்கு தரப்படாதுன்னு வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ஆமாம், யாருக்குமே தரமாட்டாங்க. அவங்க பிஜேபிக்கே தரமாட்டேன்னு துரத்தி விட்டாங்க. அண்ணாமலை மருந்து குடிக்கிற அளவுக்கு போய் அப்புறம் லண்டனுக்கு சேர்த்து விட்ருக்காங்க. திருமாவளவனுக்கு வந்து இவர் வச்சிருக்கிறது 4 சீட்டு, அதையும் கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாருன்னா 2 பேரும் திமுக ஜம்ப் பண்ணி போயிடுறாங்க. ஏற்கனவே லாபியில் தான் இருக்கார், ஒரு பாயெல்லாம் இருக்கார். அவரெல்லாம் ஏற்கனவே இப்போ திமுகவில் தான் ப்ரோவாக இருக்கார். அண்ணன் கழட்டி விட்டாருன்னா அங்கே போயிடுவாங்க. அப்படி இருக்குது. கட்சி முழுசாக அவர் கட்டுப்பாட்டில் இல்லை. இருக்கிற 4 எம்எல்ஏல 2 பேர் இப்பயே ப்ரோ டிஎம்கே தான்.
செங்குத்து பிளவுங்கிற மாதிரி கணக்குக்கு போயிடும்.
ஆமாம், போயிடும். இருக்கிறதே இழந்துட்டு போக போகிறார். 4 சீட்டை 10 ஆகுன்னு சொல்லி 4 2 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் அரசியல் போயிட்டுருக்கு. நம்ம விருப்பமோ நம்ம இதை சொல்லலை. முதல்ல இவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய 4 எம்எல்ஏக்கள் இவருடைய இதில் இருக்காங்களான்னு முதல்ல பார்க்கணும். புரியுதா? அதில் 2 பேரும் அந்த பக்கம் தான் இருக்காங்க. இவரை விட திமுகவில் க்ளோஸாக இருக்காங்க. ஸோ அதெல்லாம் அண்ணன் பார்த்து இது பண்ணணும். அவர் எதுக்கு திடீர்னு இப்படின்னு இல்லை, கட்சியை வளர்க்கணும். எல்லாருக்கும் ஆசை இருக்கும், முதலமைச்சர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், பிரதமர் ஆகணும். தேவகவுடாலாம் தூங்கிட்டு தான் இருந்தார், கொண்டு போய் பிரதமர் ஆக்கலையா? அதெல்லாம் வந்து அதிர்ஷ்ட வாய்ப்பு. அது திண்ணையில் படுத்துன்னு கூட திடுக்குன்னு வருமா கல்யாணம்னா, எல்லாரும் திண்ணையில் படுக்கிறவங்க பூரா கல்யாணம் நடக்காது, எவனுக்கோ ஒருத்தருக்கு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தேவகவுடா இந்த தேசத்துக்கு காட்டி கொடுத்த இவன் சந்திரசேகர் அமெரிக்காவுக்கு முதல்ல இந்திரா காந்தி காலத்தில் இதில் காலத்துலலாம் ஸ்டெபானாக இருந்த ஒரு நாட்டை 3 மாதத்தில் அவன் வந்து நாசப்படுத்திட்டு போயிட்டான். 3 வேலை பண்ணான். அமெரிக்க போர் விமானங்களுக்கு மெட்ராஸ் ஏர்போர்ட்டில் பெட்ரோல் போட்டான் அவன். அந்த மாதிரி ஒரு இந்த துரோகி, தேச துரோகி அவன். ரைட்டா? அதுக்கு அடுத்து என்ன பண்ணான்னா, ஆர்பிஐயில் இருந்த தங்கத்தை கொண்டு போய் பிரிட்டனில் அடகு வச்சான், லண்டனில் கொண்டு போய். மூணாவதாக ராஜீவ்காந்தி கொலை. இப்படி நாசகார செயலை செஞ்சு விட்டு போனான். 4 மாதம் ஒரே ஒரு எம்பியாக தான் இருந்தான்.
ஏன்னா அவன் இல்லை அவனை மாதிரி நீங்கள் போங்க, போவீங்களா? மனசாட்சியோட போக மாட்டீங்க. அமைதியாக இருக்கிறது நல்லது. பெரிய அண்ணன் வீட்டிலே இருக்கிறது நல்லது. அவர் தான் பங்களா கொடுத்துருக்காரு, உங்களுக்கு ஏசி போட்டு கொடுத்துருக்காரு, காரு கொடுத்துருக்காரு, இது பண்ணியிருக்காரு, செலவு காசு கொடுக்குறாரு. அவர்கிட்ட போய் சொத்துக்கு கேட்டிங்கன்னா பெரிய அண்ணனும் தரமாட்டார், சித்தப்பாவும் தரமாட்டார். யார்? ஜெயக்குமார், எடப்பாடி சித்தப்பாவும் தரமாட்டார் உங்களுக்கு. இவர் பெரிய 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 அண்ணன் MK Stalin தரமாட்டார். அதனால் சொத்துக்கெல்லாம் கேட்குறது உங்களுக்கு நல்லதில்லை.
இல்லை, இப்போ இந்த சூழலில் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு விஷயம் நடத்துறது சாத்தியம் இல்லைங்கிறது கவர்மெண்ட்டை தாண்டி இப்போ சாமானியர்களாலே
ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, சாத்தியம் இல்லாத ஒன்றை நோக்கி நகர்த்துறது. அது வந்து எவனுமே இல்லை ஆகலாம் வாய்ப்பு இருக்கே அப்படின்னு மாதிரி. இன்னொன்று வந்து சாத்தியமே இல்லாத நோக்கி பிடிச்சி தொங்குறது. என்ன, இப்போ வந்து நான் ஒரு நாளைக்கு முதலமைச்சர் ஆவேன் அப்படின்றது சாத்தியம் இருக்குது. ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒன்று நடக்கலாம், ரைட்டா? ஏன்னா எடப்பாடியெலாம் முதலமைச்சர் ஆகலையா, இருக்கலாம். ஆனால் மது ஒழிப்பு அப்படின்றது அதை விட குதிரை கொம்பு. நீங்கள் பிரதமர் ஆகணும்னு கூட ஆசைப்படலாம். இந்தியா முழுவதும் மது ஒழிக்கணும்னா அது நடக்கவே நடக்காது. அதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும்.
நள்ளிரவுலலாம் போய் ஆட்களை திரட்டுறாங்கன்னுட்டு ஊர் ஊராக பயணம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க துணை பொதுச் செயலாளர்கள். ஆளுக்கு ஒரு பக்கமாக நள்ளிரவில் இந்த கூட்டத்துக்கு பெண்களை சேர்க்கறதுக்காக போய் அங்கே அங்கே கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம்.
பெண்களை சேர்த்து என்ன பண்ணாங்க, நான் நைட்டு இப்போ பகல் பூரா புருஷன் கூட சண்டை போடுவாளுங்க. நைட்டு சாயந்தரம் ஆச்சுன்னா சரி வீட்டுக்கு வந்துட்டானே அப்படின்ட்டு, ஏண்டி என்னமோ போய் கடையை அடைக்க போனேயாமே அப்படின்னு ஒரு கோட்டரை போட்டு வந்து சத்தம் போட்டாங்கன்னு வைங்க. அப்படியே நீ தான் டெய்லி குடிச்சிட்டு வரையில அதுக்கு தான் போனேன், சரி சரி விட்டுரி, எதுக்கு வெட்டியாக போய் அது பண்ணால் நாளைக்கு வரமாட்டாங்க.
இல்லை, கடந்த காலத்தில் பெண்கள் போய் மதுக்கடையை அடைச்சு உடைச்சி போலீஸ்காரங்க அவங்கள அடிச்சதெல்லாம் நடந்திருக்குல்ல.
நடக்கும்,
அரசு நிறுவனம் அதை அடிச்சோம்னா அடிப்போம்னுட்டு
அடிப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே அரசியலில் நடக்கிறது தான். நடக்காத நடத்த வைக்கிறது தானே இது. அந்த வகையில் தான் போயிட்டுருக்கு. இப்போ வந்து என்னென்னா, ஊர்கா மாமி ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கும்போது இவர் ஹைவே ரோட்டில் எதுக்கு கூட்டில் கூடால போகிறாருன்னு தெரியல. அதுதான் பெரிய பிரச்சனை.
விஜய் வரைக்கும் அழைப்பு விடுத்தாச்சு. அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அவர் நேரில் வந்து கூப்பிட்டா நாங்கள் போகிறத குறித்து பரிசீலிப்போம்.
நேரில் வந்து கூப்பிடுறதுனா கூப்பிடுவார், அவங்களும் வருவாங்க. அதையும் சொல்லிட்டார்ல, இவர் ரெண்டு பக்கமும் சொல்லிட்டார். அவங்க மானம் கெட்டவங்கன்னு சொல்லிட்டாரு. அவர்கள் மதுவுக்கு எதிரான ஒரு மதுவை வந்து ஒழிக்கணும்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க ஆட்சியில் பண்ணலைன்னு சொல்லிவிட்டு அவனை போய் கூப்பிட்டா அப்படி வருவாங்க. அவங்களும் மானம் கெட்டு போய் வர்றேன்னு சொன்னால் கூட அது எப்படி இப்போ கூட்டணி சேர்ந்தால் அங்கே போனால் அவங்களுக்கு இது கொடுத்துருவாங்களா, இதில் பங்கு கொடுத்துருவாங்க. பங்கு ஆட்டோவில் கொடுக்க மாட்டான். பங்கு ஆட்டோவில் வேணால் ஏற்றிட்டு வேணால் போய் பங்கு எப்படி கொடுப்பான் ஆட்டோக்காரன், சார் ஆட்டோக்காரன்? அந்த மாதிரி கதையில் தான் இருக்குது.
இந்த வடிவேலு லிஃப்ட் கிட்ட அந்த முக்குல கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு போங்க பாரு, அந்த மாதிரி.
ஆமாம் அப்படின்னு சொல்லி நேராக இது கொண்டு போயிடுவாங்க திருநெல்வேலி வரைக்கும். அந்த மாதிரி தான் அவங்க இப்போ திமுகவில் முக்கில் ஏற்றி விட்டுன்னு சொல்லி ஏறுனது தான் வண்டியில். இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி போச்சு. இனி வண்டியை விட்டு இறங்க முடியாது. இறங்குறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு பஸ்ஸை பிடிச்சி அவர் திருப்பி இங்கே வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும்.
ஏன்னா இந்த பக்கம் விஜய் வரைக்கும் அவர் கூப்பிடுறாரு, நீங்கள் உங்களை கூட மதுவழிப்பு மாநாட்டுக்கு
அஜித்தை தவிர, அஜித் சிவகார்த்திகேயனை தவிர எல்லாரையும் கூப்பிட்டாருங்க. புரியுதா உங்களுக்கு?
இல்லை சார், தமிழர் யூனியனை சொல்கிற மாதிரி இருக்கே.
எல்லாத்தையுமே கூப்பிட்டா. அஜித்
அவர் லொல்லு சபால் நடித்த ஜீவா அவர் வரைக்கும் என் நம்பிக்கை, என் கட்சியினுடைய அடுத்த நம்பிக்கை அவர்தாங்கிற லெவலுக்கு போயிட்டார்.
நம்பிக்கை அவரையும் முதல்வராக்க விட மாட்டேன் போயிட்டாப்புல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னன்னா, ஏற்கனவே அவரை நம்பி போய் தான் தெருவுக்கு போனார். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இவர் சேராட்டோவில் ஏறணும்னு ஆசைப்படுறது ட்ராவல் பண்ணுறதுக்காக மட்டும் இருக்கணுமே தவிர, சேராட்டோ ஓட்டுறவன் நமக்கு பங்கு பிரித்து தருவான்னு நினச்சாருன்னா கடைசி வரைக்கும் நாசம் தான் திருமாவளவனுக்கு. ஸோ அதை அவர் புரிஞ்சுக்குவார். ஏன் இப்படி யார் குழப்பி விட்றாங்கன்னு தெரில அவரை.
ஏன்னா திமுக இதை ரொம்ப தீவிரமாக எடுக்கிறாங்களா இல்லை இப்போ எலெக்ஷன்
திமுக எடுக்காது, திமுகலாம் எடுக்காது, திமுக ஏன் எடுக்குது?
இப்போ இதுக்கு நடுவில் மதுரையில் அவர் முத முதல்ல கட்சி ஆரம்பித்து நட்ட கம்பம் அதை அப்புறப்படுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. 20 அடி கம்பத்தை 65 அடியாக அவங்களே மாற்றிருக்காங்க, பர்மிஷன் வாங்கலை அப்படின்னு நள்ளிரவில் போய் வருவாய்த்துறையினர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து அதை அப்புறப்படுத்திருக்காங்க.
நள்ளிரவு தான் வச்சுருக்காங்க. சாயந்தரம் தான் கேள்விப்பட்டிருக்காங்க பெரிய கம்பமாக ஏதாவது வைக்கிறாங்கன்னு. நீங்கள் பழைய கம்பம்னு சொல்லி பெயிண்ட் அடித்து வெள்ளை அடிச்சிங்கன்னா பரவாயில்ல. இப்போ நீங்கள் ஒரு வீட்டு வாடகைக்கு போகிறீங்க, ரொம்ப நாளாக அந்த வீட்டில் இருக்கீங்கன்னா வெள்ளை அடித்தா ஓகே. ஹாலை இடிச்சிட்டு ரூம் ஆக போகிறேன், ரூம் அடித்து அடுப்படியாக போயிட்டீங்கன்னா பெர்மிஷன் வாங்கணும்ல. வாங்கினா தான் நீங்கள் யாராக இருந்தாலும் வாஸ்து இது பண்ணால் நீங்கள் பாட்டு இடித்து வேலை பண்ணால் எதிர்த்த வீட்டுக்காரன் சொல்லிடுவான், ஏங்க அவங்க வீட்டை எவனோ இடிச்சுக்கிட்டு இருக்காங்க வெள்ளை அடிக்கிறேன்ற பேரில் அப்படிங்கும்போது வீட்டுக்காரன் வந்துடுவான்.
வாஸ்து சொன்னால் கூட
அவன் நடராத்திரின்னு பார்ப்பானா அதிகாலைன்னு பார்ப்பானா, இப்போ தகவல் கிடச்சோடனே ஓடி வந்துடுவான். இதென்னா இந்த இது இந்த பிரபா ஒயின்ஸா காலையில் கடை திறக்கிறப்ப போய்க்கலான்னு இந்த இவன் தாசில்தார்லாம் தூங்கி காலைல போவோம்ப்பா ஒரு 10 மணிக்கு போகிறதுக்கு. நைட்டு ஒரு நைட்டாக கேள்விப்பட்டிருப்பாங்க, பதறி அடித்து நம்ம ஏரியாவில் 60 அடி கொடியா காலையிலக்குள்ளே எவன் தலையிலையா விழுந்துருச்சுன்னா நம்மள பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பதறி வந்திருப்பாங்க. அதனால மிட் நைட்டில் வந்திருப்பாங்க தவிர மிட் நைட்டில் வரணுன்றக்காக வந்திருக்க மாட்டாங்க.
இல்லை, அவங்களும் அந்நேரத்துக்கே சாலை மறியல் நட்டு கட்சிக்காரங்க போகிற நடராத்திரி 1 மணிக்கு
அது கட்சிக்காரங்க பண்ணுறது தானே. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அராஜகம் தானே. என்னென்னா பெர்மிஷனே வாங்காமல் வச்சுட்டு சாலை மறியல் பண்ணுறது, ரயில் மறியல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அரசியலில் சகஜம் தான்.
இல்லை. அன்புமணி இந்த இடத்துல தான் அவர் கூப்பிட்டது ஞாபகத்துக்கு வருது. நீங்கள் பட்டியலின மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நாங்கள் எல்லாத்துலேயும் பங்கு கொடுப்போம், போவோம், வருவோம், இணைஞ்சு.
கொடுக்குறேன்றவர்கிட்ட அவர் போக மாட்டாரே, புரியுதா அவரு? அவர் அண்ணன் இவர் வந்து அவரும் நம்ம சகோதரர் யார், நம்ம அண்ணன் அன்புமணி ராமதாஸும் அவரும் நம்ம தமிழின் சொந்தம், சீமானும் தமிழின சொந்தம் தான், இவரும் தமிழின சொந்தம் தான்.
அன்புமணி
இப்போ இப்படி இருக்கும்போது இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசி எதாவது டீலிங்க்கு வாங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அவர் தான் தரேன். இப்போ நீங்கள் எதுக்கு திமுக பிடிச்சி தொங்குறீங்க, அதிமுக பிடிச்சி தொங்குறீங்க? நீங்கள் உங்கள் ஊருக்கார கூட போய் இணைஞ்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? பெரிய பெரிய பெரியவர் அங்கே ஒருத்தர் இருக்கார். ஆனால் இவருக்கு என்ன பையனா நம்மகிட்டே காசு கேட்பாய் அப்படின்னு பயம். ஏன் திரும்ப அங்கே போக மாட்டேன்றார்? அவர் வம்பா கூப்பிட்றாப்புல, வாங்க தலித்தை நான் முதல்வர் ஆக்குறேன், பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஆக்குறேன், நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு கூப்பிட்றாப்புல. ஏன் இவர் போக மாட்டேறாருன்னா இவர்கிட்டையும் காசு கேட்பாங்க. ஒரு அவன் எவ்வளோ எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க? 50. ஏங்க நானே வந்து தெருக்கோடியிலேருந்து 50 கோடி 100 கோடின்னீங்கன்னா அப்படின்ற மாதிரி அந்த பயத்தில் தான் போக மாட்டேறாரு. கூப்பிடவும் மாட்டுறாரு. கூப்பிட்டா காசு கேட்பாங்கன்னு பயந்துக்கிட்டு அதனால் கூப்பிட்றாங்க.
தைலாபுரத்து டோல்கேட்டா சார் போட்டிருக்காங்க.
ஆமாம், டோல்கேட்டை தாண்டி உள்ளே போயிட்டீங்கனாலே உங்களை காசை பிடுங்காமல் விட மாட்டாங்க. ஏதாவது ஒன்று சொல்லி மண்டையை கழுவி, இந்த வண்டிக்கு டோக்கன் போட்டிங்களான்னு கடைசியாக திரும்ப கடை 50 கோடி 10 கோடி இல்லை ஒன்றுமே தேரா போகிறேன்னு வெளியே ஒருத்தன் நிற்பான். ஆனால் அவங்க கட்சிக்காரங்க 10 பேர் இப்போ தலைவர் பார்க்க வந்தாங்க, 10 வண்டிக்கு டோக்கன் போடுங்க. யோ வீட்டுக்கு பார்க்க வந்துக்கலாம் டோக்கன் போடுறீங்க, இங்கே அப்படி தான் வழக்கம் சொல்லி வண்டிக்கு 100 ரூபா வாங்கிட்டு விட்டுருவாங்க. புரியுதா? அந்த மாதிரி கும்பல் அது. ஸோ அதனால் அவங்க கூப்பிட்டாலும் இவர் போக மாட்டாரு. ஸோ இவர் என்ன தான் பண்ண போகிறாருன்னு தெரில. இவர் யாரோ குழப்பி விடுறாங்க.
இல்லை, ஒரே ஒரு நிறைய கேள்வி சார். இதில் போன முறை கொடுத்த மாதிரி 6 சீட்டை கொடுத்துருவாங்களோங்கிறதுக்காக அதை அடுத்த எலெக்ஷனுக்கு அது 10, 12 அது மாதிரி டபுள் டிஜிட்டில் வாங்குறதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறாரா அப்படின்னு.
10 வாங்குறது தப்பு கிடையாது, 10 போடாமல் பார்த்துக்கிறது இன்னொன்று இருக்குல்ல. அவங்க அடித்து 10 போட்டு விட்டுருவாங்க. 10 தானே கேட்டீங்க, 10 போட்டு வந்து இது ஒரு வடிவேல் போடல 10 போகிறவங்க நாமம் போட்டுருவாங்க.
பட்டு மாமி பட்டு மாமின்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக 10
10 பவுன்னு சொல்லி 10 மாமின்னு போட்டு விட்ருவாங்க. அது மாதிரி இவர் 10 10ன்னு கேட்டாருன்னா உண்மையிலேயே திமுக காரன் 10 தான் போடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ காயத்தை ஏற்படுத்தி 10 போடாமல் இருந்தால் சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. எதுக்கு யார் இப்போ தூண்டி விடுறாங்கன்னு தெரில. இல்லை, எல்லோரும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு காய நேரத்தில் நம்ம முதல்வர் ஆகணும், பிரதமர் ஆகணும், நிதியமைச்சர் ஆகணும், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகணும். எது ஆசைப்படலையா தமிழிசை சவுந்தரராஜன்? அந்த அம்மாவுக்கு தான் நிதியமைச்சர் தருவீங்களா? எனக்கு வெளியுறவு தர மாட்டீங்களா? நான் என்னை இப்போ புட்டின்ட்டு ஜெலன்சிக்கிட்டு ஏற்கனவே இருந்தாலே கூட்டு போகிறதில்ல அவர். உங்கள் ஆள், உங்கள் தலைவன் அந்த ஆளாக போய் பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் எதுக்கு இருக்காங்க? வெளியுறவுத்துறையை பற்றி பேசுகிறது அஜித் தோவல் போய் பேசுவார், இல்லைன்னா ஜி பேசி அவன் காலையிலே அவர் வந்து கட்டி பிடிச்சி அவன் கழுவி கழுவி ஊற்றுவான்.
ஜி
அவங்களுக்கே அங்கே வழியை காணாம். இவங்க இந்த அம்மா ஆசைப்படுறதில்ல அப்படின்னு ஆசைப்படுறது எல்லாரும் ஆசைப்படுறது. நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. சரி, என்ன பண்ணுறது? அவரும் ஆசைப்பட்டார், கட்சிக்காரவங்க ஆசைப்படுறாங்கன்றதுக்காக ஒரு வீடியோவை போட்டு விட்டாங்க. அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறதுன்னு கூட தெரியாமல் வீடியோ போடுறாங்க, அழிக்கிறாங்க, ஆடியோ போடுறாங்க, அழிக்கிறாங்க, ட்விட்டரை போடுறாங்க, அழிக்கிறாங்க. கடைசி திருமாவளவன் பார்த்தா என்ன நடக்குதுன்னு ஒன்று அவருக்கே தெரியும். டேய் ஏன்டா இப்போ போட்டிங்கன்னு கேட்டுப்பா அழிச்சு விட்பேன். டேய் நான் அழிக்க சொல்லவே இல்லையடா அப்படின்னா திருப்பி போட்டு விட்டுருது. இப்படி தான் நடந்திருக்கு மாற்றி மாற்றி. டேய் நான் போடவும் சொல்ல அழிக்கவும் சொல்லன்னொடனே ஆஃப் பண்ணிட்டாங்க மொத்தம். அந்த மாதிரி
கடைசியாக அவர் நேற்று சீதாராம் யெச்சூரி உடலுக்கு டெல்லியில் அஞ்சலி செலுத்துனது தான் இருக்கு.
அதோட அவ்வளோதான். இது போட்டால் யாருக்கும் பிரச்சனை கிடையாது, அட்மினுக்கும் பிரச்சனை கிடையாது, அட்மின் குடும்பத்தாருக்கும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட்டால் தான் அது பிரச்சனையாக மாறி.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.